என் பேர் சம்பத்குமார். இது ஜக்கார்பாளையங்கிற கிராமம், பொள்ளாச்சிக்கு பக்கத்தில், பொள்ளாச்சிலேருந்து ஒரு இருபது கிலோமீட்ரு. கடந்த ஒரு பன்னெண்டு வருஷமாக வந்து இயற்கை விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிறேங்க.
சரிங்க. சரி, சரிங்க.
தொடர்ந்து உழவில்லா வேளாண்மை சுத்தமாக, அதுபோக நாட்டு மாடுகளை வச்சு இயற்கை உரங்கள் மற்றதெல்லாம் தயாரித்து அதை தொடர்ந்து பயன்படுத்திட்டு வரேங்க.
சரி. தயாரிச்சு. சரி.
இங்கே தென்னை தான் விவசாயம்.
இப்போ இயற்கை விவசாயம்னு சொல்கிறீங்க, ஆனால் இவ்வளவு மாடுகள் வச்சுருக்கீங்க, இவ்வளவு மாடு இயற்கை விவசாயத்துக்கு வேணுமா?
இல்லை இல்லைங்க, இவ்வளவு மாடுகள் தேவையில்லைங்க.
சரிங்க.
நம்மளுக்கு ஒரு பத்து ஏக்கரா இங்கே பூமிங்க, ஒரு ரெண்டு மாடு மூணு மாடு இருந்தால் போதுங்க. நம்ம மாடு இங்கே ஒரு நாலு மாடு தான் இருக்குது, நம்ம சொந்த மாடுங்க.
சரிங்க. சரிங்க.
இது வந்து பார்த்திங்கன்னா நான் பசு விடுதி மாதிரி ஆரம்பித்தோம்.
சரி, சரிங்க.
ஏன்னா நிறைய பேர் ஒரு கட்டத்தில் மாடு நிறைய நாட்டு மாடுகள் விரும்பி வாங்கிட்டாங்க.
சரி, சரி, சரிங்க.
அது அவங்களால பராமரிக்க முடியல.
ஆ,
ப்ளஸ் வந்து இங்கே நிறைய மாடுகள் பொள்ளாச்சியில் உங்களுக்கு தெரியும், திருப்பூர் சைடு சந்தைகள் எல்லாம் வெட்டுக்கு வந்து நிறைய நாட்டு மாடுகளை விரும்பி வாங்கிட்டு போகிறாங்க.
ஆமாம், நிறையா நாட்டு மாடு. சரி, சரி.
சரி, நம்ம இந்த காங்